ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று அதீத சக்தி வாய்ந்த நாள். சித்தர்கள் செய்து பயனடைந்த இந்த மூன்று பரிகாரங்களில் ஏதாவது ஒன்று செய்தால் கூட போதும், பணமும் நகையும் உங்களிடம் வந்து கொண்டே இருக்கும். அது என்ன மூன்று பரிகாரங்கள், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான நாள். ஏன் அப்படின்னா மாசி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, இன்று கிருத்திகை நட்சத்திரம். மாலை வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியும் நம்மளுக்கு துவங்குகிறது. ரத சப்தமி நாளும் இன்றைக்குத்தான். ஆக இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்த அற்புதமான நாளில் நம்ம நம்ம பணத்தை ஈர்ப்பதற்கும் தன ஆகர்ஷணம் ஏற்படுவதற்கும் சித்தர்கள் பயன்படுத்திய ஒரு எளிமையான மூன்று பரிகாரங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரங்கள் எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் செய்ய போகிறோம். இதற்கு பெரிய ஒரு காசு செலவு பண்ணி இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஆனால் இதனுடைய பலன்கள் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பலன்களாக இருக்கும். மிகப்பெரிய செல்வந்தர்கள், மார்வாடிகள்லாம் இந்த மாதிரி சூட்சமமான பரிகாரங்கள்ல இது மாதிரி விசேஷமான நாட்கள்ல செய்வாங்க. இப்போ இன்றைய நாள் எங்களால் செய்ய முடியலைங்க, நாங்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக மட்டும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். தேய்பிறை வெள்ளிக்கிழமைகளில் செய்ய வேண்டாம். ஏன்னா இது தன ஆகர்ஷணம் செய்வதற்கும் பணத்தை ஈர்ப்பதற்கும் நம் கிட்டே இருக்கக்கூடிய பணத்தை பெருக்குவதற்கும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். அதனால வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக நீங்க பார்த்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் வளர்பிறை வெள்ளிக்கிழமையோடு சேர்த்து நம்மளுக்கு இவ்வளவு அற்புதமான ஒரு சேர்க்கை ஏற்படுகிறது இல்லையா? அதனால இன்றைய நாள் நம்ம செய்வது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பலனை நம்மளுக்கு கொடுக்கும். முதல் பரிகாரம் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். வாழைப்பூ, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வாழைப்பூ தான். ஒரு 10லேருந்து 20 ரூபாய்க்குள்ளதான் நம்மளுக்கு இந்த வாழைப்பூ கிடைக்கும். ஒரு வாழைப்பூ வாங்கிட்டு வந்துக்கோங்க. வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறைகளில் வச்சிருங்க. வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரின் படம் இருக்கும் இல்லைங்களா, அங்கே வச்சிருங்க. வச்சுட்டு அந்த வாழைப்பூ மேலே உங்களால் என்ன ஒரு அமௌண்ட்டு, 100 ரூபா, 50 ரூபா, 20 ரூபா, 10 ரூபா, இல்லை 500 ரூபா, உங்களால் என்ன முடியுமோ நோட்டாக வச்சுக்கோங்க. நாணயம் வைக்கக்கூடாது. 5 ரூபா நாணயத்தை வைக்கலாமா அப்படின்லாம் வைக்க வேண்டாம். 100 ரூபாய் அந்த மாதிரி ரூபாய் நோட்டுகளாக வைங்க. நகை சேரணும் அப்படிங்கிறவங்க ஏதாவது ஒரு தங்க நகையை நீங்கள் அது மேலே வச்சிருங்க. மோதிரம், தோடு, செயின், இல்லை ஒரு திருகாணி, மூக்குத்தி, எதா வேணாலும் இருக்கலாம். ஒரு தங்க பொருள், அவ்வளவுதான். நம்ம அதற்கு மேலே வச்சிருங்க. வச்சுட்டு மகாலட்சுமி பூஜை செய்வீங்க இல்லைங்களா, மாலை 6 மணிக்கு மேலே தான் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் செய்ய வேண்டும். அதனால் நீங்கள் மாலை 6 மணிக்கு மகாலட்சுமி பூஜை செய்யும் போது இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுருங்க. மகாலட்சுமி தாயாரின் பாதத்திலேயே இதையும் நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தப்பில்லை. செஞ்சு வச்சுட்டு நீங்கள் மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லலாம், அபிராமி அந்தாதி பாடலாம், கனகதாரா சோஸ்திரம் சொல்லலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு இல்லையா அம்பாள் 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்யலாம். செஞ்சு முடிச்சிட்டு அந்த வாழைப்பூவை அப்படியே விட்டுடுங்க. அன்றைய நாள் முழுவதும் பூஜை அறையிலேயே இருக்கட்டும். அதற்கப்புறம் மறுநாள் சனிக்கிழமை நீங்கள் அந்த ரூபாய் நோட்டுகளையும் தங்க நகைகளையும் எடுத்துக்கொண்டு உங்களுடைய பூஜை அறையில இருந்து நீங்கள் பணப்பெட்டியில கொண்டு போய் வச்சிடுங்க. இந்த பணப்பெட்டியில வைக்கும்போது பணமும் நகையும் உங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இது ஏற்படுத்தும். ஆக இதை அங்கே வச்சிருங்க. அந்த வாழைப்பூவை நீங்கள் சமையல் செய்து நீங்கள் எல்லோருமே சாப்பிடலாம், ஒன்றும் தப்பில்லை. இந்த மாதிரி முதல் பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. இரண்டாவது பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல். இந்த அருகம்புல் நம்ம விநாயகரின் அம்சமாகவே பார்க்கப்படுகிறது இல்லைங்களா? விநாயகருக்கு எவ்வளவு சக்திகள் உண்டோ அது மாதிரியே இந்த அருகம்புல்லுக்கும் நம்மளுக்கு சக்திகள் உண்டு. இந்த அருகம்புல் நம்ம உடலுக்கும் ரொம்ப நல்லது. இந்த அருகம்புல்லை வைத்து செய்யக்கூடிய பரிகாரங்களும் பல மடங்கு நம்மளுக்கு பலனை தரக்கூடியது. இந்த அருகம்புல் ஒரு கைப்பிடி உங்களுக்கு கிடைத்தால் கூட போதும், வச்சுக்கோங்க. உங்க வலது கையில மனதார உங்களுடைய குல தெய்வத்தையும் விநாயகப் பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டில் என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்க வேண்டும், கடன் குறைந்து வறுமைகள் நீங்கி வருமானம் அதிகரிக்கணும், பொருளாதார நிலை உயரணும், எங்களுடைய தொழில் முன்னேறணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த அருகம்புல்லை வந்து உங்க பூஜை அறைகள்லேயே வச்சிருங்க. 48 நாட்கள் அது அங்கேயே இருக்கட்டும், எதுவுமே செய்ய வேணாம். நீங்க தினமும் பூஜை பண்ணும்போது தீபதூப ஆராதனை காட்டுறீங்க அப்படின்னா அந்த அருகம்புல்லுக்கும் சேர்த்தே காட்டுங்க. 48 நாட்கள் முடிந்த பிறகு இந்த அருகம்புல்லை ஓடுகிற நீர்களில் விட்டு விடுங்கள். இவ்வளவுதான் இரண்டாவது பரிகாரம். இந்த அருகம்புல் கிட்ட என்ன கேட்கிறோமோ அதை அப்படியே திருப்பி கொடுக்கிற தன்மை இந்த அருகம்புல்லுக்கு இருக்கிறது. பணத்தை ஈர்க்கும் தன்மை, பண ஆகர்ஷண சக்தி வந்து இந்த அருகம்புல்லிடம் இருக்கிறது. இந்த அருகம்புல்லிடம் நம்ம என்ன கேட்கிறோமோ அதை அப்படியே நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும். அதனால இந்த அருகம்புல்லுக்கு அவ்வளவு பெரிய சக்திகள் உண்டு. இந்த இரண்டாவது பரிகாரத்தையும் இன்றைய நாள் கண்டிப்பா நீங்க செய்யுங்கள். இப்போ மூன்றாவது பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டாச்சினிங்கி செடி எல்லார் வீடுகளிலும் இப்ப இருக்கிறது. இந்த தொட்டாச்சினிங்கி செடியில சில சூட்சமமான விஷயமெல்லாம் இருக்குது.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, தொட்டாஞ்சினிங்கி செடியை வாங்கி வச்சு வீட்டில் வளர்க்குறதோட சரி. ஆனால் இதில் இன்னொரு சூட்சமும் இருக்குது. தினமும் அந்த தொட்டாச்சினிங்கிக்கு காலையில் எழுந்திரிச்சு தண்ணி ஊற்றிட்டு அந்த தொட்டாச்சினிங்கிட்ட பேசுங்க, கேளுங்க. எனக்கு வந்து கடன் குறையணும், செல்வம் அதிகரிக்கணும். நம்மளுக்கு கடன் குறையணும்னா என்ன வேணும்? பணம் வேண்டும். அப்போ எனக்கு என்ன வேணும்? எனக்கு 2 லட்ச ரூபா ஒரு பணம் வேணும் அப்படின்னு தொடர்ந்து அந்த ஒரு கோரிக்கையை வந்து நீங்கள் 48 நாள் தொடர்ந்து அதுட்டு சொல்லிட்டே வாங்க. ஏன் அப்படி சொல்ல சொல்கிறோன்னா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை உங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்தக்கூடிய அற்புதத்தை இந்த தொட்டாச்சி நீங்கள் செடிக்கு உண்டு. அதனால் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ என்ன சொல்கிறீங்களோ அது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். திருமணம் எனக்கு நல்லபடியாக நடக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறீங்களா? கேளுங்க. நல்ல மதிப்பெண்கள் நான் பெற வேண்டும் அப்படின்னு தேர்வில் கேட்குறீங்களா? கேளுங்க. எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா தொடர்ந்து 48 நாட்கள் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக செஞ்சுட்டே வாங்க. அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். இந்த 48 நாட்கள் முடிவதற்குள் உங்களுக்கு அதற்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் பெரிய பெரிய செல்வந்தர்கள், கோடீஸ்வரர்கள்லாம் இந்த மாதிரி பரிகாரங்களை ரொம்ப சூட்சமமாக அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு மென்மேலும் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. நாமளே யோசிப்போம், எங்கடா பணம் அவங்களுக்கு மேலே மேலே குமிஞ்சுக்கிட்டே இருக்குது, நம்மளுக்கு ஒரு பொட்டு பணம் இல்லை, ஒரு தங்க நகை இல்லை அப்படின்னு நம்மள நிறைய பேரே புலம்பியிருப்போம் இல்லைங்களா? அதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சூட்சமமான பரிகாரங்களை செய்வதன் மூலமாக தன ஆகர்ஷணம் நம்மளுக்கு ஏற்படும். முதல்ல அந்த பணத்தை வந்து அலைவரிசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அலைவரிசைக்குள்ள நம்ம போகணும், நம்மளுக்கு அந்த அலைவரிசை வந்து வேலை செய்யணும் அப்படின்னா அந்த தன ஆகர்ஷண பொருட்களை நம்ம பயன்படுத்தணும், அந்த வழிபாடு செய்யணும், அந்த பொருட்களை நாம வந்து உண்பதும் இந்த மாதிரி நாம செய்யும் போதுதான் அந்த அலைவரிசை நம்மிடத்தில் உள்வாங்கி அது நம்ம கிட்ட வேலை செய்யும். அப்ப நம்மளுக்கு என்ன பண்ணும்? தன ஆகர்ஷணம் ஏற்படும். தன்னால மகாலட்சுமி தாயார் நம்முடைய இல்லம் தேடி வந்து அமர்ந்து விடுவாள். நம்மளுக்கு பணமும் தங்க நகைகளும் நம்ம செய்ய வேண்டிய முயற்சிகளை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கும்போது இது அனைத்தும் நம்மளுக்கு சாத்தியமாகும். இதெல்லாம் செஞ்சுட்டு நான் வீட்டில் உட்காந்துக்கிட்டா எனக்கு நகை வந்து பணமும் நகையும் கூரையை பிச்சுட்டு கொட்டிருமா அப்படின்லாம் இல்லை. நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்து கொண்டே இருங்கள், முயற்சி செய்து கொண்டே இருங்கள். அதை திருவினையாக்கக்கூடிய பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஒரு விஷயத்தை செய்கிறோம், அது நல்லபடியாக நம்மளுக்கு முடியணும் அப்படிங்கிறதுனால தானே நம்ம கடவுளை வேண்டிக்கிட்டு ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி தான் உங்களுக்கு பணம் தங்க நகையும் சேரணும் அப்படின்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு சேரும். இது ரொம்பவுமே சூட்சமமான சித்தர்கள் பயன்படுத்திய ஒரு பரிகாரம். இது அவங்கெல்லாம் செஞ்சு நிறைய வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அவர்கள் சொல்லி அவர்கள் வழியில் இப்ப நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்காங்க. நீங்களும் செய்து பயன்பெறுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு
ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.